ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு Cat four two four B பொக்லைன் வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் அடுத்தடுத்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இந்த Cat four two four B Poclain வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தயாரிப்புங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆனது ரெண்டாயிரத்தி பதிமூணில் தான் ஆயிருக்குதுங்க. மூணு ஓனரில் வச்சுருக்காங்க. இன்சூரன்ஸு டேக்ஸி எல்லாமே கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த Cat four two four B Poclain வண்டி நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். நேரில் பார்ப்பதுக்கு முடிய முழு தகவலும் நீங்கள் தெரிஞ்ச தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியுடைய ஃபுல் டீட்டெயில் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இந்த Cat four two four B Poclain வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல் அருகில் தான் ஒரு பொக்லைன் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த Cat four two four B Poclain வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து ஃபைனல் கிடையாதுங்க. தேவை இருக்கும் பொக்லைன்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லைன் கரெக்டாக தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த Cat four two four B Poclain வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அனைத்து சைட்டு பணிகளுக்குமே உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி தயார் நிலையில் இருக்குதுங்க. பூம் ஸ்டிக் வெல்டு கிராக் இருக்காதுங்க. ஆயில் சர்வீஸில் ரொட்டீன் மெயின்டெனன்ஸில் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.